கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தினுடைய பனிரண்டாவது அதிகாரத்தின் கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். பவுல் தனக்கு தகுதி அல்ல என்று கூறியது எது? மேன்மை பாராட்டுகிறது. கர்த்தர் அருளிய எவைகளை சொல்லுகிறேன் என்று பவுல் கூறினார்? தரிசனங்களையும் வெளிப்படுத்தல்களையும். யார் அருளிய தரிசனங்களையும் வெளிப்படுத்தல்களையும் சொல்கிறேன் என்று பவுல் கூறினார்? கர்த்தர். யாரை அறிவேன் என்று பவுல் கூறினார்? கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை. கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷன் எதுவரைக்கும் எடுக்கப்பட்டான்? மூன்றாம் வானம் வரைக்கும். கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷன் எத்தனை வருஷத்திற்கு முன்னே மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான்? பதினாலு வருஷத்திற்கு முன்னே. மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டவன் எதில் இருந்ததை பவுல் அறியவில்லை? சரீரத்தில். மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்திற்கு புறம்பே இருந்தானோ என்பதை யார் அறிவார்? தேவன். மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டவன் எதற்குள் எடுக்கப்பட்டான்?
பரதீசுக்குள். பரதீசுக்குள் கேட்கப்படுகிற வார்த்தைகள் எவை? மனுஷர் பேசப்படாததும் வாக்கு கெட்டாததுமாகிய வார்த்தைகள். மனுஷர் பேசப்படாத வார்த்தைகளை கேட்டவன் யார்? பரதீசுக்குள் எடுக்கப்பட்டவன். வாக்கு கெட்டாததுமாகிய வார்த்தைகளை கேட்டவன் யார்? பரதீசுக்குள் எடுக்கப்பட்டவன். பரதீசுக்குள் எடுக்கப்பட்டவனை குறித்து மேன்மை பாராட்டியவர் யார்? பவுல். பவுல் தன்னை குறித்து எவைகளிலே அன்றி வேறொன்றிலும் மேன்மை பாராட்ட மாட்டேன் என்று கூறினார்? பலவீனங்களிலே அன்றி. எப்படிப்பட்டதை பவுல் பேசினார்? சத்தியமானதை. பவுல் மேன்மை பாராட்ட மனதாய் இருந்தாலும் தான் யார் அல்ல என்று கூறினார்? புத்தியீனன் அல்ல. ஒருவனும் தன்னிடத்தில் எதற்கும் மேலாக தன்னை எண்ணாதபடிக்கு மேன்மை பாராட்டேன் என்று பவுல் கூறினார். காண்கிறதற்கும் மேலாக. ஒருவனும் தன்னாலே எதற்கும் மேலாக தன்னை எண்ணாதபடிக்கு மேன்மை பாராட்டேன் என்று பவுல் கூறினார். கேட்கிறதற்கும் மேலாக. பவுல் தன்னை உயர்த்தாதபடிக்கு அவருடைய மாம்சத்திலே கொடுக்கப்பட்டிருந்தது எது? ஒரு முள். எது நிமித்தம் பவுல் தன்னை உயர்த்தாதபடிக்கு மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்தது?
வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மையின் நிமித்தம். சோதனை கேள்வி ஒன்று. பவுல் சொன்னார், நான் என்னை உயர்த்தாதபடிக்கு எனக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. எது? மாம்சத்திலே ஒரு பலவீனம், மாம்சத்திலே ஒரு முள், மாம்சத்திலே ஒரு வியாதி, மாம்சத்திலே ஒரு வேதனை. இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். பவுலை குட்டும் முள் அவருக்கு எப்படி இருக்கிறது? சாத்தானுடைய தூதனாய். பவுலை குட்டும் முள் அவரை விட்டு நீங்கும்படி பவுல் எத்தனை தரம் கர்த்தரிடத்தில் வேண்டினார்? மூன்று தரம். என்னுடைய எது உனக்கு போதும் என்று கர்த்தர் பவுலிடம் கூறினார்? கிருபை. யாருடைய வல்லமை தன்மேல் தங்கும்படி பவுல் மேன்மை பாராட்டினார்? கிறிஸ்துவின் வல்லமை. பவுலின் பலவீனத்திலே தன் பலம் எப்படி விளங்கும் என்று கர்த்தர் பவுலிடம் கூறினார்? பூரணமாய் விளங்கும். பவுல் எதை குறித்து மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவதாக கூறினார்? தன் பலவீனங்களை குறித்து. பவுல் பலவீனமாய் இருக்கும் போதே எப்படி இருக்கிறார்? பலம் உள்ளவராய். யார் நிமித்தம் தனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் பவுல் பிரியப்படுகிறார்? கிறிஸ்துவின் நிமித்தம். பவுல் மேன்மை பாராட்டி என்ன ஆனார்? புத்தியீனன். பவுலை மேன்மை பாராட்டுவதற்கு பலவந்தப்படுத்தினவர்கள் யார்?
கொரிந்தியர். பவுல் தான் ஒன்றுமில்லை என்றாலும் யாருக்கும் எவ்வளவும் குறைந்தவனாயிராதவர்? மகா பிரதான அப்போஸ்தலருக்கும். கொரிந்தியரால் மெச்சிக்கொள்ளப்பட வேண்டியவர் யார்? பவுல். பவுல் எதினால் கொரிந்தியரால் மெச்சிக்கொள்ளப்பட்டார்? மகா பிரதான அப்போஸ்தலருக்கும் எவ்வளவும் குறைந்தவனாய் இராதபடியால். அப்போஸ்தலனுக்குரிய அடையாளங்கள் எல்லா விதமான எவைகளோடு கொரிந்தியர்களுக்குள்ளே நடப்பிக்கப்பட்டது? பொறுமையோடும் அதிசயங்களோடும் அற்புதங்களோடும் வல்லமைகளோடும். பொறுமையோடும் அதிசயங்களோடும் அற்புதங்களோடும் வல்லமைகளோடும் நடப்பிக்கப்பட்டது எது? அப்போஸ்தலனுக்குரிய அடையாளங்கள். பவுல் கொரிந்தியருக்கு செய்த குறைவு என்ன? அவர்களை வருத்தப்படுத்தாதிருந்தது. கொரிந்தியருக்கு செய்த குறைவை பவுல் எப்படி கருதினார்? அநியாயமாக. இந்த அநியாயத்தை எனக்கு மன்னியுங்கள் கூறியவர் யார்? பவுல். கொரிந்தியரிடம் எத்தனையாவது தரம் போக பவுல் ஆயத்தமாயிருந்தார்? மூன்றாம் தரம். நான் உங்களுடையதை அல்ல, உங்களையே தேடுகிறேன் யார் யாருக்கு எழுதியது? பவுல் கொரிந்தியருக்கு. சோதனை கேள்வி இரண்டு. கிறிஸ்துவ நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் டேஷ் வெட்கமுள்ளவனாயிருக்கிறேன், பலமுள்ளவனாயிருக்கிறேன், பிரியப்படுகிறேன், பயப்படுகிறேன். இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள்.
பிள்ளைகளுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டியது யார்? பெற்றார்கள். நான் உங்கள் ஆத்துமாக்களுக்காக என்ன செய்ய விரும்புகிறேன் என்று பவுல் கூறினார்? செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும். பவுல் கொரிந்தியர்களில் எவ்வளவு அதிகமாய் அன்பு கூர்ந்தாரோ அவ்வளவு குறைவாய் யாரால் அன்பு கூறப்பட்டிருந்தார்? கொரிந்தியரால். பவுல் கொரிந்தியருக்கு எப்படி இருக்கவில்லை? பாரமாய். கொரிந்தியரை பவுல் எப்படி பிடித்தார் என்று கூறினார்கள்? தந்திரத்தினால். பவுல் எப்படி உள்ளவனாயிருந்து கொரிந்தியரை தந்திரத்தினால் பிடித்தார் என்று கூறினார்கள்? உபாயமுள்ளவனாய். பவுல் கொரிந்தியரிடம் அனுப்பிய எவன் மூலமாவது எதை தேடவில்லை? பொழிவை. யாரை கொரிந்தியர்களிடத்தில் வரும்படி பவுல் கேட்டுக்கொண்டார்? தீத்துவை. கொரிந்தியர்களிடத்தில் வரும்படி தீத்துவுடனே கூட பவுல் யாரை அனுப்பினார்? ஒரு சகோதரனை. கொரிந்தியரிடத்தில் தீத்து எதை தேடவில்லை? பொழிவை. ஒரே ஆவி உடையவர்களாய் ஒரே அடிச்சுவடுகளில் நடந்தவர்கள் யார்? பவுல், தீத்து. நாங்கள் எப்படி விளங்கும்படி உங்களிடத்தில் பேசுகிறோமோ என்று பவுல் கொரிந்தியரிடம் கேட்டார். யோக்கியர்கள் என்று. பவுல் யாருக்கு முன்பாக கிறிஸ்துவுக்குள் பேசினார்?
தேவனுக்கு முன்பாக. பவுல் கொரிந்தியருக்கு சகலத்தையும் எதற்காக செய்கிறதாக கூறினார்? பக்தி விருத்திக்காக. எவர்களை தன் மனதின்படி இருக்கிறவர்களாக காணாமல் இருப்பேனோ என்று பவுல் பயந்தார்? கொரிந்தியர்களை. கொரிந்தியரின் மனதின்படி இருக்கிறவனாக காணப்படாமல் இருப்பேனோ என்று பயந்தவர் யார்? பவுல். கொரிந்தியர்களுக்குள்ளே எவைகள் உண்டாயிருக்குமோவென்று பவுல் பயந்தார்? விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், வாக்குவாதங்கள், புறங்கூறுதல், கோள் சொல்லுதல், இருமாப்பு, கலகங்கள். பவுல் மூன்றாம் தரம் வருகிறபோது யார் கொரிந்தியர்களிடத்தில் பவுலை தாழ்த்துவார்? பவுலின் தேவன். கொரிந்தியரில் எவர்கள் மனம் திரும்பாமல் இருக்கிறதை குறித்து துக்கப்பட வேண்டியதாயிருக்குமோ என்று பவுல் பயந்தார்? முன் பாவம் செய்தவர்களாகிய அநேகர். கொரிந்தியரில் முன் பாவம் செய்தவர்களில் அநேகர் எவைகளை நடப்பித்தார்கள்? அசுத்தம், வேசித்தனம், காமவிகாரம். சோதனை கேள்வி மூன்று. பவுல் கேட்டார், இந்த மனிதன் உங்களிடத்தில் ஏதாவது பொழிவை தேடினானா? எந்த மனிதன்? இயேசு, தீத்து, தீமோத்தேயு, அப்பல்லோ. இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கொரிந்தியரை குறித்து நான் துக்கப்பட வேண்டியதாய் இருக்குமோ என்று பயந்தவர் யார்?
பவுல். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தில் இந்த அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். பெற்றாருக்கு பிள்ளைகள் அல்ல, பிள்ளைகளுக்கு பெற்றார்களே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும். ஆமேன்.